ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ண நிலையின் அருகாமைதான் உலக மாற்ற நேரத்தின் அருகாமையாகும். இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் தொடக்கத்திலிருந்து இதுவரைக்குமான சங்கமிக ஆன்மீக பிறவியின் ஜாதகத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு குழந்தையும் தெய்வீக ஜென்மத்தை எடுத்து பாப்தாதாவுடன் மற்றும் தன்னுடன் என்னென்ன உறுதிமொழிகள் செஞ்சிருக்கிறாங்க, மேலும் இதுவரையிலும் எந்த உறுதிமொழியை மற்றும் எவ்வளவு சதவிகிதத்தில் நிறைவேற்றியிருக்கிறாங்க, உறுதிமொழி எடுப்பது மற்றும் அதை நிறைவேற்றுவதில் எவ்வளோ வித்தியாசம் இருந்தது, மற்றும் உறுதிமொழி எடுப்பது மற்றும் அதை நிறைவேற்றுவது சமமாக இருந்ததா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. முடிவாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, உறுதிமொழி செய்யும் நேரத்தில் மிகவும் ஊக்கம் உற்சாகத்தோடு தைரியத்தோடு எண்ணம் வைக்கிறாங்க. கொஞ்ச காலம் எண்ணத்தை நடைமுறையில் கொண்டு வருவதற்கு பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சுப பாவனையோடு நன்மை பயக்கும் மன விருப்பங்களுடன் தொடர்பில் வந்து வெற்றி அடைபவர்களாக ஆகிறாங்க. ஆனால் நடைமுறையில் சென்று கொண்டிருக்கும் போதே கொஞ்ச காலத்துக்கு பிறகு முழு கவனத்துக்கு பதிலாக கவனம் மட்டும் இருந்துருது. மேலும் கவனத்தினுடைய அதாவது அட்டென்ஷனினுடைய இடையிடையே கவனம் மாறி மன அழுத்தத்தின் அதாவது டென்ஷனினுடைய ரூபமும் ஆகிடுது. வெற்றி எனது பிறப்புரிமை அப்படிங்கிற இந்த சக்திசாலியான எண்ணம் மிக மெதுவாக ரூபம் மாறிக்கொண்டே இருக்குது. பிறப்புரிமை அப்படிங்கிறதுக்கு பதிலாக சில நேரம் பாப்தாதாவின் எதிரில் அதிகாரம் கொடுங்க, சக்தி கொடுங்க அப்படிங்கிற வார்த்தைகள் வெளியாகுது. ஒரு வார்த்தை இரண்டு வார்த்தையில் மாறிடுது. மாஸ்டர் வள்ளல், வரமளிக்கும் வள்ளல், வள்ளலுக்கு பதிலாக யாசிப்பவராக ஆகிடுறாங்க. அப்படி முயற்சி செய்வதனுடைய நிலை சில நேரம் தீவிர முயற்சி, சில நேரம் முயற்சி, சில நேரம் மேலே கீழே செல்வது, சில நேரம் ஆடாத அசையாத நிலை, இதில் சென்று கொண்டிருக்கிறாங்க. மேலும் சென்று கொண்டே நின்றுடுறாங்க. இதுவரையிலுமான ரிசல்ட்டில் பாதையில் தென்பட்ட காட்சிகளை லட்சியத்தை நோக்கி செல்வதிலிருந்து வேறு பக்கம் சென்றுடுறாங்க. இன்று வரையிலும் கூட அந்த மாதிரியான விளையாட்டை காண்பித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இதுவும் எதுவரை? பாப்தாதாவும் இப்போ புதிய விளையாட்டை காண விரும்புகிறாங்க. அப்படி இந்த புது வருடத்தில் அந்த மாதிரி புதிய விளையாட்டை காண்பீங்க. அந்த விளையாட்டில் ஒவ்வொரு காட்சியினுடைய லட்சியமாக வெற்றி இருக்கட்டும் சொல்கிறாங்க பாபா. நான் வெற்றி அடைந்தவன், வெற்றி அடைபவனாக இருப்பேன் அப்படிங்கிற எண்ணம் எப்பொழுதும் ஒவ்வொரு காரியத்தில் பிரத்யட்சமாக தென்படட்டுங்கிறாங்க.
எப்படி ஒவ்வொரு சக்தி சேனையினுடைய கையில் வெற்றி கொடியானது பறந்துட்டு இருக்குது என்று சென்ற கல்பத்தினுடைய படம் இருக்குது. இன்று வரையில கூட உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களை வெற்றி ரத்தினத்தின் ரூபத்தில் உலகத்தினர் நினைவு செய்கிறாங்க மற்றும் பூஜை செய்கிறாங்க. முயற்சி செய்வதற்கான காலமும் மிகவும் கிடைச்சிருந்தது. வரிசை கிரமமாக அவங்களுடைய சக்திக்கு ஏற்றபடி முயற்சியும் செஞ்சாங்க. இப்போ என்ன செய்யணும்? இப்போ முயற்சி செய்வதின் பிரத்யட்ச பலன் சொரூபம், அதாவது வெற்றி சொரூபமாகி தானும் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி அடைந்தவராக இருங்க. மேலும் அனைத்து ஆத்மாக்களையும் பிரத்யட்ச பலனின் அதிகாரியாக ஆக்குங்கிறாங்க பாபா. இப்போ மொழியையும் மாற்றம் செய்யுங்க. எப்படி உலக மாற்றத்தினுடைய நேரம் அருகில் ஓடி வந்து கொண்டிருக்குது இல்லையா? சம்பூர்ண நிலையினுடைய அருகாமை தான் உலக மாற்றத்தின் நேரத்தின் அருகாமை. ஆகையினால இப்போ கடந்ததை கடந்ததாக்கி வீணான கணக்குக்கு முடிவு கட்டுங்க. எப்பொழுதும் சக்தி நிறைந்த கணக்கை ஒவ்வொரு எண்ணத்துல சேமிப்பு செய்யுங்க. இப்பொழுதிலிருந்து நிரந்தரமாக தன்னை கிரீடம், திலகம் மற்றும் சிம்மாசனதாரியாக அனுபவம் செய்யுங்க. திலகம் அழிஞ்சிடுது அப்படின்னா நினைவிலிருந்து கீழே வருவது. இப்போ அந்த விஷயங்களை கனவுல இருந்தும் அகற்றிடுங்கன்னு சொல்றாங்க பாபா. அந்த மாதிரி நிறைவு விழாவை கொண்டாடுங்க. உலக சேவையில எண்ணம், சொல், செயல் மூலம் இரவு பகலாக உண்மையான சேவாதாரியாகி குழுவாக எப்பொழுதும் முன்னுக்கு இருந்தீங்க அப்படின்னா உலக சேவையில் தன்னுடைய ஏறும் கலை தானாக ஆகிடும். புண்ணிய ஆத்மாவாகி புண்ணியத்தின் பலனை பிராப்தி செய்து கொண்டிருக்கிறோம் என்று அந்த மாதிரி எப்பொழுதும் அனுபவம் செய்வீங்க. ஏன்னா நேரத்தினுடைய அருகாமைக்கு ஏற்றபடி ஒவ்வொரு உயர்ந்த காரியத்தினுடைய பலன் முழுவதும் திருப்தியினுடைய ரூபத்தில் தற்சமயம் மற்றும் எதிர்காலம் இரண்டிலுமே பிராப்தி ஆகும். இப்பொழுது பிராப்தி செய்யும் இயந்திரத்தை அதிவேகத்தில் அனுபவம் செய்வீங்க. வீணானதின் மற்றும் பயனுள்ளதின் அப்படி இரண்டு காரியத்தினுடைய பலன் லட்சம் மடங்கு பிராப்தியாக என்ன ஆகுது என்ற இதை அனைத்தும் அனுபவம் செய்வீங்க. ஆகினால் லட்சம் மடங்கு சேமிப்பு செய்வதற்கான நேரம் இப்பொழுது மிக குறைவாகத்தான் இருக்குது. இப்பொழுது சேமிப்பு ஆவது பல பிறவிகளுக்காக பிராப்தியை உருவாக்குவதாக இருக்குது. இதுக்காக விசேஷமாக என்ன செய்யணும்? இரண்டு விஷயங்களை மட்டும் நினைவில் வைங்கங்கிறாங்க பாபா.
ஒன்று, எப்பொழுதும் தன்னை விசேஷ ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு எண்ணங்களை எண்ணுங்க மற்றும் காரியம் செய்யுங்க. இரண்டாவது விஷயம், எப்பொழுதும் பிறரது விசேஷங்களையே பாருங்க. ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் விசேஷ ஆத்மா என்னும் பாவனை வைங்க. கூடவே விசேஷமாக ஆக்குவதற்காக நன்மை பயக்கும் நல்ல விருப்பங்களை வைங்கங்கிறாங்க பாபா. எப்பொழுதும் ஒரு விஷயத்தை கவனம் வைங்க. எந்த அவகுணம் மற்றும் பலகீனத்தை ஒவ்வொரு ஆத்மாவும் விடுவதற்காக முயற்சி செஞ்சிட்ருக்குதோ அந்த மாதிரி இன்னொருவர் மூலமாக விடப்பட்ட பலகீனத்தை ஒருபொழுதும் தனக்குள்ள தாரணை செய்யாதீங்க. இன்னொருவர் வீசி எறிந்த பொருளை எடுப்பது அதை ஈஸ்வரிய ராயல் தன்மை அப்படின்னு சொல்ல மாட்டோம். அதாவது மேன்மையான தன்மைன்னு சொல்ல மாட்டோம். ராயல் ஆத்மாக்கள் மற்றவர்களால் வீசப்பட்ட நல்ல பொருட்களை கூட எடுக்க மாட்டாங்க. இதுவும் அருவருப்பான அவகுணம். இது எண்ணத்தில் நினைப்பது கூட மகா பாவம். ஆகையினால இந்த விஷயத்துல கவனம் வைங்க. பிறருடைய பலகீனம் மற்றும் அவகுணத்தை பார்க்கும் கண்ணை எப்பொழுதும் மூடி வைங்க. தாரணையும் செய்யாதீங்க, வர்ணனையும் செய்யாதீங்க. எப்பொழுது உங்களுடைய விக்கிரகங்களையும் பக்தர்கள் மகிமை செய்கிறாங்க, ஒவ்வொரு அங்கத்தையும் மகிமை செய்கிறாங்க. கீர்த்தியை, அதாவது நீங்கள் செய்த காரியத்தை மகிமை பாடுவதற்காக கீர்த்தனை செய்கிறாங்க. நீங்கள் சைத்தன்ய ரூபத்தில் ஒவ்வொருவரையும் பாராட்டுங்க, விசேஷங்களை வர்ணனை செய்யுங்க. ஒவ்வொருவருடன் சகயோகம் மற்றும் அன்பின் மலர்களை பரிமாறிக்கிங்க. ஒவ்வொரு காரியத்தில் சரி என்று கூறி முதல்ல நீங்கள் அப்படிங்கிற கையை நீட்டுங்க. எப்பொழுதும் ஒவ்வொரு விசேஷ ஆத்மாவின் எதிரில் ஆன்மீக உள் உணர்வு, ஆன்மீக எண்ண அலைகளின் அகர்பத்தியை ஏற்றுங்க. எந்த ஆத்மா நெருக்கத்தில் வந்தாலும் அவங்களுக்கு எப்பொழுதும் தன்னுடைய பொக்கிஷங்களினால் வகை வகையான பிரசாதத்தை படைங்க. அதாவது பொக்கிஷத்தை அழிங்க. எப்போ நடைமுறையில் இப்பொழுதிலிருந்தே இந்த ஆன்மீக பழக்கத்தை தொடங்குவீங்களோ அப்போதான் பக்தியில் இந்த பழக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருடம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டீங்களா அப்படிங்கிறாங்க பாபா. என்று உங்களுடைய மாற்றம் பற்றிய விஷயத்தை சொன்னோம். பின்பு சேவை களத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிற சேவையினுடைய விஷயங்களை சொல்வோம் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் நிரம்பிய மூர்த்திகள் ராயல் தன்மையினுடைய இயற்கையான சமஸ்காரமுள்ள ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் திலகம், கிரீடம், ஆசனதாரி ஆத்மாக்களுக்கு ஒவ்வொரு காரியத்தின் பிரத்யட்ச பலனை அடையக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு.
மாயாஜால மந்திரத்தின் நினைவின் மூலம் வெற்றி சொரூபம். அதாவது மாயாஜால மந்திரம் எப்பொழுதும் நினைவு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. மாயாஜாலத்தின் மந்திரம் அப்படின்னா எதுன்னு கேட்குறாங்க. தந்தையினுடைய நினைவு தான் மாயாஜால மந்திரம். இந்த மாயாஜால மந்திரம் மூலமாகத்தான் என்ன சித்தியை நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை அடைய முடியும். எப்படி ஸ்தூலத்திலும் கூட ஏதாவது ஒரு காரியத்தின் வெற்றிக்காக, அதாவது சித்திக்காக மந்திரத்தை ஜபிக்கிறாங்க இல்லையா? அப்படி இங்கேயும் ஒருவேளை ஏதாவது ஒரு காரியத்தில் விதிமுறையை விரும்புகிறாங்க அப்படின்னா இந்த மகா மந்திரம்தான் விதி சொரூபமாகும். இது அந்த மாதிரியான மாயாஜால மந்திரம். ஒரு நொடியில் மாயாஜால வித்தை செஞ்சிட முடியும், அதாவது மாற்றம் செஞ்சிடும். அப்படின்னா அந்த மாதிரியான மாயாஜால மந்திரம் எப்பொழுதும் நினைவு இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அல்லது சில நேரம் மறந்துடுதான்னு கேட்குறாங்க. எப்பொழுதும் நினைவு இருக்குது அப்படின்னா எப்பொழுதும் சித்தி. சில நேரம் நினைவு இருக்குது அப்படின்னா வெற்றி இருக்காது, சில நேரம் மட்டும்தான் வெற்றி இருக்கும். அப்படி இந்த வருடம் எப்பொழுதும் என்ற வார்த்தையை கீழ்கோடிடுவதற்கான விஷயம் அப்படிங்கிறாங்க பாபா. நினைவிருப்பது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் எப்பொழுதும் நினைவிருப்பது இதுதான் பெரிய விஷயம். இப்பொழுது எப்பொழுதும் என்பதற்கான நேரம் வந்திருக்குது. எப்பொழுதும் என்பதை சேர்த்து கொண்டீர்கள் என்றால் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக ஆவீங்க அப்படிங்கிறாங்க பாபா. இரண்டாவதா பாபா சொல்கிறாங்க, மாயாவினுடைய தாக்குதலிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கான வழி விலகியவராக மற்றும் தந்தையினுடைய அன்புக்குரியவராக மாறுங்க. உலகத்திலிருந்து ஒவ்வொருவரும் தன்னை தந்தையினுடைய அன்புக்குரிய மற்றும் உலகத்திலிருந்து விலகியவராக நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. யார் தந்தையினுடைய அன்புக்குரியவராக ஆகிறாங்களோ அவங்க உலகத்திலிருந்து விலகியவராக ஆகிடுவாங்க. அப்படி எவ்வளவு விலகிய நிலை இருக்குமோ அந்த அளவே அன்புக்குரிய நிலையும் இருக்கும். ஒருவேளை விலகிய நிலை இல்லை அப்படின்னா அன்புக்குரிய நிலையும் இல்லை. யார் தந்தையினுடைய அன்பில் ஐக்கியமாகி இருக்கிறாங்களோ, தன்னையே மறந்து இருக்கிறாங்களோ அவரை மாயா கவர்ந்து இழுக்க முடியாது. எப்படி தண்ணீரால் பாதிக்கப்படாத துணி இருக்குது அப்படின்னா, அதாவது வாட்டர் ப்ரூஃப் துணி இருக்குது அப்படின்னா அதன் மேலே ஒரு துளி கூட தண்ணி நிற்காது. அதே மாதிரி யார் தந்தையின் முழு ஈடுபாட்டில் அன்பிலேயே ஐக்கியமாகி இருக்கிறாங்களோ அவங்க மாயாவால் தாக்க முடியாத அதாவது மாயா புரூஃபாக ஆயிடுகிறாங்க. மாயாவின் எந்த ஒரு தாக்குதலும் ஒன்றுமே செய்ய முடியாது. தந்தையினுடைய அன்பு அழியாதது மற்றும் சுயநலமற்றது. இதன் அனுபவியாகவும் இருக்கீங்க மற்றும் அற்ப காலத்து அன்பின் அனுபவியாகவும் இருக்கீங்க. அந்த அற்ப காலத்து அன்பு இந்த அழியாத அன்பின் எதிரில் ஒன்றுமே இல்லைங்கிறாங்க பாபா. தந்தை மற்றும் நான், மூன்றாம் அவர் யாரும் இல்லை என்ற அந்த மாதிரி நிலை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. மூன்றாம் அவர் இடையில் வருவது அப்படின்னா தந்தையிடமிருந்து பிரிப்பது. மூன்றாம் அவர் வரவே இல்லை அப்படின்னா பிரிக்கவே முடியாது. யார் தந்தையினுடைய நினைவில் மூழ்கி இருக்கிறாங்களோ அவங்க சித்தியை அடைஞ்சிடுறாங்க. அடுத்து பாபா சொல்கிறாங்க, சங்கமயுகத்தினுடைய நேரத்துக்கு ஒவ்வொரு அடியில் செய்வதற்கான வரதானம் இருக்குது. பல மடங்கு வருமானம் எப்பொழுதும் தன்னை ஒரு அடியில் பல மடங்கு சேமிப்பு செய்யும் பல மடங்கு பாக்கியம் நிறைந்த ஆத்மான்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு அடியிலும் சேமிப்பு ஆகி கொண்டு இருக்குதா அப்படின்னு சோதனை செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சங்கமிகத்திற்கு ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு சேமிப்பு அப்படிங்கிற வரதானம் தான் கிடைச்சிருக்குது. அப்படின்னா ஒரு நொடி கூட மற்றும் ஒரு அடி கூட சேமிப்பு ஆகலை அப்படின்னா எவ்வளோ நஷ்டமாயிடும்? உலகத்தில் கூட ஒருவேளை ஒரு நாளில் சம்பாத்தியம் இல்லை அப்படின்னா கவலை ஏற்பட்டுடுது இல்லையா? இதுவோ எல்லைக்கு அப்பாற்பட்ட சம்பாத்தியம், அது எல்லைக்குட்பட்ட சம்பாத்தியம். இப்பொழுது ஒரு அடி பல மடங்கினுடைய சம்பாத்தியத்தை சேமிக்கக்கூடியது அப்படின்னா பின்பு எவ்வளோ கவனம் வேணும்? சாதாரணம் அல்ல இது. யார் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு சம்பாத்தியத்தை சேமிப்பவராக இருக்கிறாங்களோ அவங்களுடைய அடையாளமாக என்ன தென்படும் அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அவங்களுடைய முகத்தில் எப்பொழுதும் பிராப்தியினுடைய பொலிவு தென்படும். எப்படி ஸ்தூலமான ஏதாவது ஒரு பொருளினுடைய ஜொலிப்பு தென்படுது தான் இல்லையா? அதே மாதிரி பிராப்தியினுடைய ஜொலிப்பு முகம் மூலம் தென்படும். தொடர்புல வர்றவங்களும் இவருக்கு ஏதோ பிராப்தி ஆகியிருக்குது அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. அவங்க தானாகவே ஈர்க்கப்பட்டு உங்கள் எதிரில் வருவாங்க. அப்படி உங்களுடைய நிரம்பிய முகம் சேவையின் கருவியாக ஆயிடும். அனைவரும் எப்பொழுதும் குஷியாக இருக்கீங்களா? அல்லது சில நேரம் குஷியினுடைய பொக்கிஷத்தை மாயா பறிச்சிடுதா? மாயாவுடைய கதவுகள் மூடி இருக்குதா அல்லது திறந்திருக்குதான்னு கேட்குறாங்க. இப்பொழுது கதவை மிக நல்ல முறையில் இரட்டை பூட்டை பூட்டுங்க. ஒரு பூட்டு பூட்டு இருந்தால் கூட மாயா திறந்துட்டு உள்ளே வந்துடும். இரட்டை பூட்டு அப்படின்னா நினைவு மற்றும் சேவையில் பிஸியாக இருங்க. ஒருவேளை நினைவில் மட்டும் இருக்கீங்க, சேவையில் இல்லை அப்படின்னாலும் மாயா வந்துடும்.
இரட்டை பூட்டில் மாயா உள்ளே வர முடியாது, தட்டும், அவ்வளோதான். ஆனால் உள்ளே வராது, அதாவது தாக்குதல் செய்யாது. மனதால் செய்யும் சேவையும் அதிகமாக இருக்குது. தன்னுடைய உள் உணர்வு மூலமாக தன்னை சுற்றிய சூழலை சக்தி நிறைந்ததாக ஆக்குங்க. முழு உலகத்தினுடைய மாற்றம் இல்லையா? அந்த உள் உணர்வினால சுற்றுப்புற சூழல் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், மனம் புத்தியின் ஒருமித்த நிலை மூலமாக அனைத்து சக்திகளை அடையக்கூடிய எப்பொழுதும் சக்திசாலியான ஆத்மா ஆகுக. எப்பொழுதும் சக்திசாலியான ஆத்மா ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, மனம் புத்தியினுடைய ஒருமித்த நிலை மூலமாக அனைத்து வெற்றிகளையும் அடையணும். அனைத்து சித்திகளை, அதாவது நினைத்தது நடப்பது, அதை அடையணும் அப்படின்னா ஒருமித்த நிலையினுடைய சக்தியை அதிகரிக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. இந்த ஒருமித்த நிலையினுடைய சக்தி சுலபமாகவே தடையற்றதாக ஆக்கிடும். கஷ்டப்படுவதற்கான அவசியமெல்லாம் இருக்காது. ஒரு தந்தையை தவிர இன்னொருவர் யாரும் இல்லை அப்படிங்கிறது சுலபமாக அனுபவம் ஆகுது அப்படின்னா சுலபமாக ஒரே சீரான நிலை உருவாகிடும். அனைவருக்காகவும் நன்மை பயக்கும் உள் உணர்வு, சகோதரன் சகோதரன் அப்படிங்கிற பார்வை இருக்கும். ஆனால் ஒரு முகப்பட்ட நிலை உள்ளவராக ஆவதற்காக மனமும் புத்தியும் எப்பொழுதும் உங்களுடைய கட்டளைப்படி நடக்கும் அளவுக்கு அதை சக்தி நிறைந்ததாக ஆக்குங்க. கனவுல கூட ஒரு நொடி கூட மேலே கீழே செல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க பாபா. ஸ்லோகன், தாமரை மலருக்கு சமமாக விலகி இருப்பவராக இருந்தீங்க அப்படின்னா பிரபுவினுடைய அன்புக்கு பாத்திரமானவராக ஆகிடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா.